ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தியான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டயட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க இந்த ரெசிபி அப்படியே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளாக தான், அதாவது புதினா தழை வச்சு குதிரைவாளியில் ஒரு புலாவ் பண்ணியிருக்கிறேங்க. இதுக்காக குதிரைவாளி ரைஸ் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதாவது நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். இப்போ எந்த கப்பில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுக்கணும். ஏன்னா உதிரி உதிரியாக தான் நம்மளுக்கு அதை வ செய்யணும். அதுக்காக நல்லா ஒரு ரெண்டு வாஷ் தண்ணி வந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ நான் எடுத்த அரிசி எடுத்த கிளாஸ்லேயே ரெண்டு கிளாஸ் நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேங்க. ஏன்னா இது உதிரி உதிரியாக வேகணும். ஃபுல்லாகவே புலாவ் குக்கரில் கூட வச்சு பண்ணலாம், அதையும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் செய்கிற ஒரு மெத்தடும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதை வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக புதினா மல்லி எடுத்திருக்கிறேன். அதாவது ஒரு கால் கைக்கு எடுத்திருக்கிறேங்க. ஒரு கையில் கால்வாசி இருந்தால் போதும், ரொம்ப கை ஃபுல்லாக எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இதுக்கு தகுந்த ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு நாலு சின்ன சின்ன ஏலக்காய், ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு, ஒரு கால் டீஸ்பூன் மல்லி. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி கழுவி ஒரு கப்பில் ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ அந்த சாதம் பாருங்கள், அதுக்குள்ளே வெந்துருச்சு. ரெண்டே விசில் தான் விடணும். இப்போ அது பாருங்கள், நல்லா அடியே பிடிக்கல, கரெக்டாக நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்குது. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த புலாவுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் நெய் மட்டும் விட்டுருக்கிறேன். ஆயில் வேணுங்கிறவங்க சேர்த்திக்கலாங்க. இப்போ இதில் ஆயில் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் சா சாரி நெய் மெல் மெல்ட் ஆனதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன அனாசிப்பூ, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு. இப்போ இது கொஞ்சம் அந்த முந்திரி பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாலாம் உள்ளே சேர்த்திக்கலாங்க. நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் புதினாவும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அந்த வெங்காயம் கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இந்த டைமில் அந்த புதினா தழை சேர்த்திட்டு தக்காளியும் உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாங்க. ஏன்னா சீக்கிரம் கொஞ்சம் வெந்து கொடுக்கும். இப்போ இது வேகிறப்பயே நம்ம வந்து மஞ்சத்தூளும் காரத்துக்கு தகுந்த, ரொம்ப காரத்துக்கு இல்லைங்க, நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள் சேர்த்திருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கிறோம். ரொம்ப ஸ்பைசியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அது எதுக்கான கலருக்காகவும் சேர்த்திருக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கலரும் ப்ளஸ் காரம் ரெண்டுமே இருக்கும் இதில், இந்த மிளகாத்தூளில். அவ்வளோதான். நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் அது வெந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் பங்கு வேகட்டும். அதுக்கப்புறம் அரைச்ச மசாலா விழுது இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஆர்டினரியாக ஒரு பிரியாணி செய்கிறத விட இந்த மாதிரி புலாவ் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. இப்போ அந்த மிக்சி கழுவுன தண்ணியோடைய தான் நான் சேர்த்திருக்கிறேன். இது வந்து தண்ணி நல்லா வத்திரும். அதுக்கப்புறமா நம்ம அந்த வேக வச்ச குதிரைவாளி ரைஸ் உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக பிழியறேன். இப்போ அதையும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நாம் ஏற்கனவே வேக வச்ச குதிரைவாளி ரைஸ் இதுக்குள்ளே சேர்த்தி நல்லா கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா அமுத்தி வச்சு நல்லா ஒரு தம் வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா நெய் விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்பவும் சூப்பராக இருக்கும்.
நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்கிறதுனால குழந்தைங்களுக்கும் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக அந்த மசாலா வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்காக தான் நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். ஒன்று ஒரே மாதிரி நம்ம குக்கர்லேயே அப்படியே தண்ணி விட்டு கூட வேக வைக்கலாங்க. அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போ இதில் நெய் விட்டுக்கிறேன். இப்போ இதை அப்படியே எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லாஸ்ட்டில் ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க மறக்காமல்.